வணக்கம், வாழ்க வளமுடன். DNA ஜாதகம் பார்க்கிற DNA ஜாதகர் ஜென்ம ஜென்மார்ச்சிதோ மாதாபிதானாம் வம்ச கர்ம ஜாயதே இது ஜாதகா. இதுதான் மரபியல் ஜாதகம். தாயார் மார்க்கமும் தந்தையார் மார்க்கத்திலும் நல்ல வினைகளும் கெட்ட வினைகளும் அதில் பிறக்குகின்ற சந்தானங்களுக்கு வருகின்றது. இதை துல்லியமாக கணித்து செயல்முறைப்படுத்தினால் வாழ்க்கையில் எல்லா வெற்றிகளும் கைகூடும். அது எப்படி கொஞ்சம் தெளிவாக பார்க்கலாம். மொத்தம் 12 நிலை. அதில் 2 நிலை அன்பர்களே, அதில் 2 நிலை அன்பர்களே. ஒன்று பிறப்பு, 2 இறப்பு. இது இயற்கையாக நடக்கின்ற ஒரு இயல்பு. 10 இயல்பான விஷயங்களும் மரபணு கட்டமைப்பு கொண்டு ஏற்படுகிறது. தாயார் மார்க்கத்தில் ஆயிரக்கணக்கான மரபு வழி மரபு குணங்கள், தந்தையார் வழியிலும் மரபு வழி மரபு குணங்கள். வெறும் தாயார் மட்டுமல்ல, 23 தாயார். வெறும் தந்தை மட்டுமல்ல, 23 தந்தை. 23 தாயாரின் 23 தந்தையின் ஒவ்வொரு விஷயத்தில் ஒவ்வொருவரும் எவ்வாறு வாழ்ந்தார்கள். மரபியல் நினைவகம். இப்போ உங்கள் அம்மா அவங்க எப்படி எந்த மாதிரியான எண்ண அலைகள் இருக்குன்னு அவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். அதில் தேர்ந்தெடுக்கப்பட்ட உளவியலான விஷயங்கள் தான் அதில் பிறக்கின்ற குழந்தைகளுக்கு வருகிறது. இதுதான் மரபியல். அப்படி 10 விஷயங்கள் இருக்கின்றது. அந்த 10 விஷயங்களையும் ஒரு ஜாதகர் நுட்பமாக புரிந்துவிட்டார் என்றால் வாழ்க்கை ரொம்ப எளிதாகிவிடும். மேலும் மரபியல் ஜாதகம் பார்ப்பதற்கு இலவசம் சேவைதான். DNA horoscope Tamil channel தொடங்கியிருக்கின்றேன். என்னுடைய அலைபேசி நம்பர் 9947351666. தொடர்ந்து சேனலை பாருங்கள். எல்லா நிம்மதியும் பெறுங்கள்.